இரண்டாவது பெரித மனித புதைகுழியாக
இந்த நாட்டை தான் மறக்கப் போகின்றேன். இது மனிதர்கள் வாழ்வதற்குரிய நாடு அல்ல.
98ஆம் ஆண்டு சோமரட்ன ராஜபக்ஷவனுடைய வாக்குமூலத்தில் செம்மணி என்று சொன்னாலே வந்து கிருஷாந்தி
அந்த என்புகளை எடுத்து எரித்ததாக.
பாரதூரமான கொலைகளை செய்துவிட்டும் இந்த இராணுவம்.
செம்மணியில் நிற்கிறோம். இப்போது அண்மை காலத்தில் அடையாளப்படுத்தக்கூடிய இரண்டாவது பெரித மனித புதைகுழியாக இதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிந்து பாத்தி வருவதற்கான சாத்தியம் இருக்கிறது. 240 எண்பு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. 239 அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. இதுக்கு முதல் 300 மன்னாரில் அடையாளப்படுத்தப்பட்டிருந்தாலும் அதனுடைய அகழ்வு பணிகள் இடைநிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த விஷயம் இருக்குது. இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளால் இந்த விடயம் முடிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இந்த செம்மணி என்று சொன்னாலே வந்து கிருஷாந்தி அப்படின்ற பெயர் வந்து தவிர்க்க முடியாதாகிவிடும். பல பேருக்கு ஞாபகம் இருக்கலாம். இதில் இருக்கக்கூடிய இராணுவ காவலன், இந்த காவலன் இந்த பகுதியால் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய பாடசாலை மாணவிக்கு நிகழ்ந்திருக்கக்கூடிய அந்த துன்பியல் இன்றைய நாளில் அந்த நினைவேந்தலுக்குரிய நாளாக இருக்கிறது. பல்வேறுபட்ட ஒவ்வொரு நாளிலும் நிகழக்கூடிய அந்த கடந்து போகிற நாட்கள் எல்லாமே ஏதோ ஒரு துன்பியல்கள் நிகழ்ந்திருக்கக்கூடிய மோசமான வரலாற்றை இந்த தமிழினம் அடையாளப்படுத்தி வைத்திருக்கிறது. இன்றைய நாளில் நிகழக்கூடிய முக்கியமான விஷயங்களை இந்த காணொலியில பதிவு செய்கிறேன். யாழ்ப்பாணம் உங்களை வரவேற்கிறது. இந்த வளைவு இதற்கு அண்மித்திருக்கக்கூடிய பகுதியில் தான் இந்த இராணுவ காவலர்களில் இந்த துன்பியல்கள் நிகழ்த்தப்பட்டிருக்கக்கூடிய மோசமான வரலாறு. அண்மையிலேயும் ஒரு நிகழ்வு இந்த இடத்துல இடம்பெற்றிருந்தது. ஜனாதிபதி வருகையின் போது இந்த இடம் புறக்கணிக்கப்பட்டிருந்தது. மிகப்பெரிய அச்ச நிலைமை ஒன்றை இப்போது அகழ்ந்தெடுக்கப்படக்கூடிய என்பு தொகுதி இன்னுமே இந்த எண்ணிக்கை கூடுமா இல்லையா என்பது தொடர்பில் வந்து பல அச்ச நிலைமைகள் உருவாக்கி இருக்கிறது. இந்த இடத்துல நினைவுகளை தாங்கி இந்த உணர்வுகளை கடத்துகிற விதமாக இந்த ஊர்தி பல இடங்களுக்கு பவனி வந்திருந்தது. ஸ்ரீலங்காவை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலே பாரதப்படுத்து உள்நாட்டு பொறிமுறை வேண்டாம், தமிழின படுகொலைக்கு சர்வதேச விசாரணை மட்டுமே நாங்கள் கோருகிறோம். மேலே இருக்கக்கூடிய இந்த விடயம் என்பது கவனிக்கக்கூடியது. அண்மையிலே இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுடைய சர்வதேச தினத்திலும் இந்த ஊர்தி பவனி என்பது இடம்பெற்றிருந்தது. இந்த இடம் முழுவதுமே சிவப்பு மஞ்சள் கொடிகளால் இந்த உணர்வூட்டப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, இந்த உட்பிரவேசிக்கிற இந்த இடத்திலே வந்து குறிப்பாக சுண்டுக்குழி மகளிர் கல்லூரியினுடைய மாணவிதான் இந்த கிருஷாந்தியினுடைய சீருடை போன்ற அமைப்பொன்றும் இந்த இடத்திலே காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள். அந்த கழுத்துப்பட்டி ஏனைய உடைகளோடு இது வாயில் நிறைய பேர் காத்திருக்கிறார்கள். உள்ளே வந்து பல்வேறுபட்ட ஆவணங்களும் இந்த நாளில் வைக்கப்பட்டிருக்கிறது. 7/9/1996 இந்த செம்மணி படுகொலை நிகழ்த்தப்பட்டிருக்கக்கூடிய நாள். ஸ்ரீலங்காவினுடைய அரசாலை வந்து இராணுவத்தால் கொல்லப்பட்ட அவர்களுடன் இங்கே கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கக்கூடிய அனைவரையும் நினைவு கூர்கிறோம் என்று இந்த பதாகை சொல்கிறது. ஒவ்வொரு காலப்பகுதியில் வெளியாக இருக்கக்கூடிய பத்திரிகைகளுடைய துணுக்குகள் அல்லது பத்திரிகையினுடைய செய்திகள் இந்த இடத்திலே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. கிருஷாந்தி மற்றும் மூவருடைய சடலங்கள் கனத்தையிலே வெள்ளி என்று தகனம் உள்ளிட்ட விடயங்கள், அதைவிட ஒவ்வொரு பத்திரிகை செய்திகள், அதனுடைய புகைப்படங்கள், அது வெளியாக இருக்கக்கூடிய காலப்பகுதி என்று நிறைய ஆவணங்கள் இந்த நினைவேந்தல் செய்கிற இந்த இடத்திலேயே வந்து சேகரித்து வைக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பிலான செய்திகள் இதில் மிக குறிப்பாக கவனம் செலுத்தக்கூடிய விடயம் தான் இந்த விடயம் எப்படி வெளிவந்தது என்று சொன்னால், சோமரத்ன ராஜபக்ஷ என்பவர் நீதிமன்றத்திலே தெரிவித்திருக்கக்கூடிய அந்த கருத்துக்களுடைய அடிப்படையில் தான் இந்த விடயம், அதுக்கு மேலதிகமாக என்ன நிகழ்ந்திருக்கிறது என்ற விடயம் எல்லாமே வெளிப்படுத்தப்பட்டிருந்தது.
7/9/1996 இந்த செம்மணி படுகொலை உள்ளிட்ட விவரங்கள். யாழ் சுண்டுக்குழி பாடசாலை மாணவியான கிருஷாந்தி ஸ்ரீலங்கா இராணுவத்தால் பாலியல் வன்புறவின் பின்னர் கொலை செய்யப்பட்டு செம்மணியிலே புதைக்கப்பட்டிருக்கக்கூடியதை இந்த நாளிலே நினைவு கூர்கிறார்கள். மேலதிகாரிகளால் இரவில் அனுப்பப்படும் உடல்களை செம்மணியில் புதைப்பதுண்டு. 300 முதல் 400 வரையான புதைகுழிகளை என்னால் காண்பிக்க முடியும். 98ஆம் ஆண்டு சோமரட்ன ராஜபக்ஷவனுடைய வாக்குமூலத்திலிருந்து
எமது சுண்டுக்குழி மகளிர் கல்லூரி மாணவி கிருசாந்தி அவர்களின் இழப்பும் ஒரு கொடூரமான முறையில் நடைபெற்று மறைக்கப்பட முயற்சித்த ஒரு சம்பவமாகத்தான் பார்க்க வேண்டியுள்ளது. ஆனால் எமது உன்னத ஆத்மாக்களின் எமது இன விடுதலை அந்த விடயங்களை படிப்படியாக வெளிக்கொண்டு வந்து கொண்டிருப்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த இன விடுதலை போருக்காக ஒரு உன்னத ஆத்மா மக்கள் புரட்சி வெடிக்கட்டும் என்ற ஒரு வார்த்தை மக்களுக்கு அறைகூவல் விடுத்தார். அந்த அறைகூவலின்படி கிருசாந்தியம்மா படுகொலை செய்யப்பட்ட காலங்களில் மக்கள் போராட்டம் மிகவும் உன்னத நிலையை அடைந்து வண்ணம் வந்து கொண்டிருந்தது. ஆனால் இந்த பேரினவாத சிங்கள அரசு எமது உரிமைகளை அடக்குவதற்காக இந்த விடுதலை பயணத்துக்கு ஆதரவு கொடுக்கின்ற ஒவ்வொருவரையும் மிரட்டி படுகொலை செய்து புதைகுழிகளில் போட்டு வந்த வரலாறு தான் நீண்டு கொண்டு போகின்றது. அந்த வழியில் முதலில் அந்த விடுதலைக்காக நேரில் பங்களிப்பவர்களை படுகொலை செய்தது. பின்னர் மறைமுகமாக உதவி செய்பவர்களையும் படுகொலை செய்து புதைகுழிகளில் புதைத்தது. இறுதியாக மக்கள் போராட்டம் என்ற ஒரு பெரும் கனதியான போராட்டம் ஆக மக்கள் போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்ற போது எதிரியானவன் செய்வதறியாது பாடசாலை மாணவர்களையும் சாதாரண பொதுமக்களையும் வீதியால் செல்லுகின்ற அனைவரையும் புதைகுழிகளில் தள்ளுவதற்கு நடவடிக்கை மேற்கொண்டு வந்திருக்கின்றான். அந்த வகையில் 96ஆம் ஆண்டு இதே நாள் எமது பாடசாலை மாணவி கிருசாந்தி அவர்கள் வழிமறிக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் இன்றாகும். அந்த கிருசாந்தியுடன் மட்டுமல்ல, கிருசாந்தியை தேடி வந்த தாயார், சகோதரன், அயல் வீட்டார் என அந்த படுகொலை நீண்டு கொண்டே போகின்றது. எனவே இந்த படுகொலையை நாம் இதில் நினைவுகூறுவதாக மட்டுமில்லாது அந்த மக்கள் போராட்டம் என்ற கனதியான செயற்பாட்டுக்குள் நாம் மக்கள் ஒவ்வொருவரையும் உள்வாங்கி அனைவரும் ஒன்று திரண்டு இப்படியான எழுச்சியான வடிவத்தை நாம் சர்வதேசத்துக்கு காட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கின்றோம். எனவே எமது இனத்தின் விடிவுக்காக இப்படியான நிகழ்வுகளை நாம் சர்வதேசம் பார்த்து ஒரு விழிப்படையும் வண்ணம் எமது செயற்பாடுகளை முன்னேற்ற வேண்டிய தேவை இருக்கின்றபடியினால் அனைவரும் இதை உணர்ந்து செயற்பட வேண்டும் என்று கேட்டு, இன்று இந்த கிருசாந்தி அம்மாவின் நினைவு நாளுக்காக பொதுச்சுடரினை கிருசாந்தி அவர்களின் சிறிய தந்தையார் ஆறுமுகநாதன் அவர்கள் ஏற்றி வைப்பார்.
எப்படித்தான் மறப்பது, எதை எதைத்தான் மறப்பது? எரிகுண்டு தணலாயுடல்கள் எரிந்து சாம்பலானது. எப்படித்தான் மறப்பது நாங்கள், எதை எதைத்தான் மறப்பது? எரிகுண்டு தணலாயுடல்கள் எரிந்து சாம்பலானது. மூச்சடங்கி போன உயிர்கள் நெஞ்சை விட்டு மறையுமா? முள்ளி வாய்க்கால் மண்ணுக்குள்ளே நடந்த கதை கொஞ்சமா? எப்படித்தான் மறப்பது நாங்கள், எதை எதைத்தான் மறப்பது? எரிகுண்டு தணலாயுடல்கள் எரிந்து சாம்பலானது.
மலரஞ்சலியினை காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு சார்பில் சோதிய அம்மா அவர்கள்
எப்படித்தான் மறப்பது, எதை எதைத்தான் மறப்பது?
மலரஞ்சலி
எரிகுண்டு தணலாயுடல்கள் எரிந்து சாம்பலானது. எப்படித்தான் மறப்பது நாங்கள்? மனதில் உள்ள சோகங்கள், விடுதலையின் தாகங்கள், விடுதலையின் தாகங்கள் எப்படித்தான் மறப்பது நாங்கள்? எதை எதைத்தான் மறப்பது? விடுதலைக்கு ஏங்குதையா? உண்மைகளை உலகமறிந்தும் மௌனமாக இருக்குதையா?
கிருசாந்தி அவர்கள் இதே நாளில் 29 வருடங்களுக்கு முன்னர் இலங்கை அரச படையினரால் கூட்டு வன்புணர்வு செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டு இந்த மண்ணிலே புதைக்கப்பட்டிருந்தார். இந்த மண்ணிலே புதைக்கப்பட்டிருந்த 29வது ஆண்டு நினைவினை நினைவு கூற ஏற்பாடு செய்திருந்த பல்வேறு ஏற்பாட்டு தரப்பினருக்கும் இந்த நினைவு நாளில் கலந்து கொண்டு எமது கலந்து கொண்டவர்கள் அனைவரும் எமது குடும்பத்தினருக்கு உற்றார் உறவினர் நண்பர்கள் என்னும் வகையைச் சேர்ந்தவர்களாகவே நாம் கருதுகின்றோம். எமக்கு அறிமுகம் இல்லாத இந்த அறிமுகம் இல்லாதவர்களாக இருந்தும் இந்த நினைவு நிகழ்வில் கலந்து கொண்டமையினால் நாம் அவர்களை எமது உறவினர்கள் என்று கருதி கொள்வோம். அவர்களுக்கு எனது நன்றி உணர்வு மிக்க காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். கிருசாந்தி அவர்கள் மிகச் சிறந்த மாணவியாக சுண்டுக்குழி மகளிர் கல்லூரியிலே அந்த நாளிலே 8 பாடங்களில் இருந்த நேரத்தில் 7 பாடங்களில் விசேட சித்தி டிஸ்டிங்ஷன் சித்தியை பெற்றுக்கொண்ட ஒரு சிறந்த மாணவி. அவருடைய கனவு வைத்தியராக வேண்டும் என்றும், அதுவும் அவர் மிகச்சிறந்த பெறுபேற்றினை பெற்று கொழும்பு மருத்துவ கல்லூரிக்கு செல்ல வேண்டும் என்ற கனவுடன் இருந்ததாக அவருடைய தம்பியார் பிரணவன், அவர் என்னிலும் ஒரு வயது குறைந்தவர், என்னுடன் உயர்தர கல்வியை கற்றிருந்தார். அவர் சாதாரண தர பரீட்சையை எழுத முடியாத நிலையில் இடம்பெயர்வு காலத்தில் அந்த பரீட்சை நடைபெறாத நிலையிலும் அவர் உயர்தரத்தில் எங்களுடன் அடுத்த வகுப்பில் இருந்தாலும் அடுத்த வருடத்தில் இருந்தாலும் மிக மீத்திறமை மிக்க மாணவன், மிகவும் சிறந்த மாணவன். நாங்கள் அவரிடம் பார்க்க ஒரு வயது கூடமாக இருந்த பொழுதும் அவருடைய கல்வி புலமையை கண்டு ஆச்சரியப்பட்ட தக்கவர். பரியோவான் கல்லூரியில் கல்வி கற்றவர். அப்ப அந்த அவர் எங்களுக்கு சொல்லிக் கொள்வார், தாங்கள் என்னுடைய தமக்கையாரினுடைய உயர்தர கல்வி பரீட்சையை முடித்து கொண்டு நிச்சயமாக கொழும்புக்கு செல்வதற்கு திட்டமிட்டிருந்தார்கள். அவருடைய கிருசாந்தி அவர்களுடைய தமக்கையார் கொழும்பிலே சீமா கல்வியை கற்றுக்கொண்டிருந்தார். அவர்கள் அனைவருமே கொழும்புக்கு செல்வதற்கு திட்டமிட்டிருந்தனர். இந்த உயர்தர பரீட்சை 96ஆம் ஆண்டு உயர்தர பரீட்சையை முடித்து கொண்டு கொழும்புக்கு செல்வதற்கு திட்டமிட்டிருந்தனர். இந்த நிலையிலே கிருசாந்தி அவர்கள் தன்னுடைய உயிர் தோழியாகிய நண்பியின் மரணத்தை கேள்வியுற்ற நிலையில் மிகவும் மனவிரக்தியுடன் இருந்தார் என்று அறிய முடிகின்றது. அந்த நிலையில் இரசாயன பாட பரீட்சையை முடித்து கொண்டு வருகின்ற நேரத்தில் இதே நேரம் கிட்டத்தட்ட இப்பொழுது நான் உரையாற்றி கொண்டிருக்கிற இந்த நேரத்திலே தான் இந்த மண்ணில் இருந்த சோதனை சாவடியில் அவர் தடுத்து வைக்கப்பட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு பல இராணுவ படையினரால் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு இறப்பின் பின்னர் அவர் புதைக்கப்பட்டிருந்ததாக சாட்சியங்களின் மூலம் அறிய தரப்பட்டிருந்தது. இந்த நிலைமையில் அவரை தேடிச் சென்ற, அதாவது பாடசாலை மாணவன் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இல்லை, பாடசாலையின் பிரதி அதிபர் மிகவும் கண்ணியமும் கட்டுப்பாடும் மிகுந்த ஒரு அதிபர் தன்னுடைய மகனையும் கூட்டிக் கொண்டு தன்னுடைய மகள் ஏன் இன்னும் காண வரவில்லை என்று இந்த இடத்திலே சோதனை சாவடியில் அவரை அவதானித்த வேறு நபர்களின் கருத்தினை எடுத்துக்கொண்டு இந்த இடத்துக்கு வந்த அவர் எங்கே இருக்கின்றார் என்று வினாவிய வேளையில் அவருடைய பாதுகாப்புக்கு இன்னும் ஒரு நண்பர் ஒருவரையும் கூட்டிக் கொண்டு வந்து இந்த இடத்திலே வந்த இடத்திலே அவர்களையும் மிலேச்சத்தனமாக படுகொலை செய்யப்பட்டு இந்த நினைவு நாள் அவர்களுக்கும் உரிய நினைவு நாள். என்னை பொறுத்தவரையில் எனது நண்பனான பிரணவன் அவர்களின் இழப்பு என்று என்னுடைய உயிருள்ள வரை இது ஞாபகத்திலிருந்து அழியாது. அதே நேரத்தில் கிருசாந்தியின் தமக்கையாராகிய பிரசாந்தி அவர்கள் இந்த விடயத்தில் அதிகளவு தாக்கத்தை சுமந்தவராக, மிகுந்த வலி சுமந்தவராக, இந்த நாட்டை வெறுத்து இந்த அவருடைய கொள்கையின்படி இந்த நாடானது மனிதர்கள் வாழ்வதற்கு ஏற்புடைய நாடு அல்ல என்ற காரணத்தினால் இது தன்னால் மறக்கப்பட வேண்டிய விடயம் என்ற கோட்பாட்டால் இது பற்றி எந்த எவருமே இனிமேல் முயற்சிக்க கூடாதென்று எங்களுடன் உரையாடும் பொழுது கருத்து தெரிவித்திருந்தார். இந்த நாட்டை தான் மறக்கப் போகின்றேன், இது மனிதர்கள் வாழ்வதற்குரிய நாடு அல்ல, இந்த உலகத்தில் இது அவ்வாறான ஒரு நாடாகவே கருதப்படும் என்று மிக விரக்தியுடைய நிலையில் அவருடைய வங்கி கணக்கை கூட வந்து பார்ப்பதில்லை. அவ்வளவு தூரம் அவருடைய வீடு இருக்குது, அவருக்கே உரித்தான வீடு கைதடி சந்தியில இருக்கு. அதை கூட அவர் இந்த படம் கூட எனக்கு போட்டக்கூடாது, அது என்னவா இருந்தாலும் அதை பற்றி கூட என்னோட கதைக்கக்கூடாண்டு அவ்வாறு விரக்தி விட்ட ஒரு ஆளாகவே இருந்து வருகின்றார். இவ்வாறான மிகவும் பாரதூரமான பிரச்சனை, பாரதூரமான கொலைகளை செய்துவிட்டும் இந்த இராணுவம், இந்த இலங்கை அரசாங்கம் அதனை பாதுகாப்பு படை என்ற பெயர் குறித்து நிற்கின்றது. இது வெட்கப்பட வேண்டியதா, வேதனைப்பட வேண்டியதா, நகைப்புக்குரியதா என்று என்னால் கருத்து தெரிவிக்க முடியாத நிலையில் உள்ளேன். இந்த நிலையில்தான் நாங்கள் வாழ்ந்து வருகின்றோம். இந்த கிருசாந்தி அவர்களுக்கான நீதி சட்டபூர்வமாக அணுகப்பட்டிருந்தாலும் அதிலும் மேலாக இதை ஒரு ஆதாரப்படுத்த முடியாத வகையில் பல்வேறு தரப்பினர் கொன்று குவிக்கப்பட்டு அவர்கள் புதைகுழிகளில் கண்டெடுக்கப்பட்டு இப்பொழுதுதான் அது வெளிக்கொணரப்பட்டு வருகின்றது. இந்த நேரத்தில் உணர்வுள்ள உயிருடன் வாழ்கின்ற உணர்வுமிக்க மனிதர்கள் இந்த நிகழ்வை, இந்த அவலமான நிலையை உணராமல் வாழ்ந்து கொண்டிருப்பார்களே ஆனால் அவர்கள் எந்த வகையில் எங்களுடன் மனிதர்களாக கருதப்படக்கூடிய, தமிழர்களாக கருதப்படக்கூடியவர்களாக வாழ்வார்கள் என்றது இங்கு கேள்விக்குறியாக இருக்கின்றது. எந்த ஒரு மனிதனும் இங்கே பாசப்பிணைப்பால் கட்டுன்ற பல நூறு மக்கள், அதாவது அவர்களுடைய சகோதரங்கள், அயற்குடும்பத்தினர் காணாமல் போயுள்ளார்கள். ஆனால் அவர்கள்தான் இந்த புதைகுழியில் புதைக்கப்பட்டவர்களா என்ற ஆதாரப்படுத்துகிற நிலைமையில் சில மிகவும் அல்லலுற்று வருகின்றன. இந்த விடயங்கள் சர்வதேச ரீதியில் முன்கொணரப்பட வேண்டிய விடயங்களாகவே இருந்து வருகின்றது. இதற்கு சரியான நீதி பொறிமுறை ஒன்று அவசியமாகின்றது. இதற்காக இந்த மக்கள் பாடுபட வேண்டும் என்பதே எனது பேரவா ஆகும். இன்னும் பலர் இது தொடர்பாக தமது கருத்துக்களை பதிய வேண்டிய நிலையில் நான் இந்த விடயத்திலிருந்து இந்த விழாவிலே பங்கு பெற்றி, அதாவது இது இந்த நினைவு தினத்திலே, அதாவது 29வது வருட நினைவு தினத்திலே எமது உற்றார் உறவினர்கள் என்று கருதக்கூடியவர்களாக உங்கள் அனைவரையும் கருதி கொண்டு உங்கள் அனைவரின் வருகைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன்.
புதைகுழி வழக்காளி கிருபாகரன் அவர்களை என்பதை அழைக்கின்றேன்.
பல வருடங்களாக கிருஷாந்தி அவர்களுடைய நினைவேந்தலாக மட்டும்தான் நாங்கள் நடத்தி வந்தோம். இந்த வருடம் இதை நினைவேந்தல் நிகழ்ச்சியாக நடத்த வேண்டிய கடப்பாட்டில் நாங்கள் வந்திருக்கின்றோம். ஏனென்றால் கிரிசாந்தியினுடைய படுகொலையுடன் 11 இராணுவ அதிகாரி குற்றஞ்சாட்டப்பட்டு இருவர் மரணித்தார்கள், ஒருவர் தப்பியோடினார், இருவர் பொது மன்னிப்பு என்ற அடிப்படையில் 6 பேருக்கு மட்டும்தான் அந்த மரண தண்டனை வழங்கப்பட்டது அக்பார் நீதிமன்றத்திற்கு முன்னால். ஆனால் உண்மையான பல சாட்சியங்கள் இருக்கின்றன.
சில பேர் மரணித்து விட்டார்கள், சில பேர் தங்களுடைய சுயநினைவை இழந்து நிற்கின்றார்கள் என்ற அடிப்படையில் இவை அனைத்தையும் நாங்கள் ஆவணப்படுத்த வேண்டிய தேவை எம் முன்னால் இருந்தது. அதன் அடிப்படையில் தான் இந்த சாட்சியங்களையும் ஊடகவியலாளையும் மையமாக கொண்டு இதனை ஆவணப்படுத்துவதற்காக முதல் கட்டமாக இந்த வருடம் இதனை நாங்கள் ஒரு நினைவேந்தல் நிகழ்ச்சியாக ஆரம்பித்திருக்கின்றோம். அடுத்து வரும் ஆண்டுகளில் அதனை ஒரு ஆவணமாக இதில் வெளியிடுவோம். அவ்வாறான பல சாட்சியங்கள் இருக்கின்றன. வெளிப்படுத்தப்படாத ஒரு சில சாட்சிகளை நான் இங்கே கூற விரும்புகிறேன். முதலாவது சாட்சியாக இந்த கிருஷாந்தியினுடைய படுகொலையின் பிரதான முதன்மை சாட்சியான ஆறுமுகநாதன் புவனேஸ்வரி அவர்கள் இந்த மனித புதகுழியிலே 7ஆம் தேதி காலை கிருஷாந்தியுடைய நண்பி ஞானந்தி இராணுவ வாகனத்தினால் அடித்து படுகொலை செய்யப்பட்ட பின்னர் அதனை படுகொலை அல்லாது அதனை ஒரு விபத்தாக கருதி அதற்கு தீர்ப்பு வழங்கி அது சாதாரண நிகழ்வாக முடிவடைந்து விட்டது. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் கிருஷாந்தியினுடைய நண்பி அதே 7ஆம் தேதி காலை 8 மணி அளவில் புங்கங்குளம் சந்தியில் வைத்து ஞானந்தி இராணுவ வாகனத்தினால் அடித்து படுகொலை செய்யப்படுகின்றார். மதியம் 12:30 மணிக்கு இதில் கிருசாந்தி தடுத்து நிறுத்தப்படுகின்றார். கிருசாந்தியை தடுத்து நிறுத்துமாறு ஒரு சில பெண்களுடைய பெயர்களை குறிப்பிட்டு சோமரட்ன ராஜபக்சவிடம் ஒரு துண்டு வழங்கப்பட்டதாக சோமரட்ன ராஜபக்ச சென்ற கிழமை தன்னுடைய செய்தியை ஊடகங்களுக்கு வழங்கியிருக்கின்றார். அத்துடன் குறிப்பாக குமாரசாமி ராசம்மா அவர்களும் 2:30 மணியளவில் குறித்த இரண்டாவது சோதனை சாவடிக்கு வருகை தந்து மீண்டும் இங்கே இருந்து ஞானந்தியினுடைய வீட்டுக்கு சென்று அங்கு கிரிசாந்தி வந்ததாக விசாரித்து மீண்டும் வந்து முதலாவது சோதனை சாவடியில் மீண்டும் அங்கு விசாரித்து அங்கு வைத்து கைது செய்யப்படுகின்றார். இந்த நிகழ்வை கண்கண்ட சாட்சியமான கைதடியைச் சேர்ந்த கணநாதன் இறந்து விட்டார். சாட்சியம் மறைக்கப்பட்டு விட்டது, மறந்து விட்டது. எனவே தான் நாங்கள் ஒரு முடிவை எடுத்தோம். இன்னும் பல சாட்சியங்கள் உயிருடன் இருக்கிறார்கள். கிருசாந்தியை மட்டுமல்ல, செம்மணி படுகொலையுடன் தொடர்புபட்ட பல கண்கண்ட சாட்சியங்கள் அந்த சித்திரவதைகளை அனுபவித்து இறுதி பலாலி யாழ்ப்பாணம் 512வது பிரிகேட்டினுடைய தலைமைச் செயலகம், 53வது படையணி, அதனை விட இராணுவ காவலர்கள் இருந்த அனைத்து பகுதியிலும் இருந்த மக்கள் சாட்சியங்கள் வழங்க தயாராக இருக்கின்றார்கள். அவர்கள் உள்ளக சாட்சிகளை வழங்க தயாராக இல்லை. அதுவும் குறிப்பாக இந்த ஏனையின் வீதிக்கும் அங்கே இருக்கின்ற கொட்டுக்கிணத்துக்கும் இடைப்பட்ட இந்த வயல் பரப்பிலே முற்றுமுழுதாக சூனிய பகுதியாக இருந்து இந்த நிலத்திலே பல உடல்கள் அடக்கம் செய்யப்பட்டு சித்திரவதைப்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டவர்கள் இங்கே புதைக்கப்பட்டன. சோமரட்ன ராஜபக்ச ஜூலை மாதம் நீதிமன்றத்தில் தன்னுடைய சாட்சியை கூறி சில வாரங்கள் இந்த பாதை முற்றுமுழுதாக நிறுத்தப்பட்டு அதிநவீன ஒளி வீச்சு இயந்திரங்களை பயன்படுத்தி கனகர வாகனங்களை பயன்படுத்தி இங்கே அகழ்வு செய்து அந்த எண்புகளை எடுத்து எரித்ததாக இந்த பகுதியினுடைய வசிக்கின்ற மக்கள், கண்கண்ட மக்கள் சாட்சி சொல்ல தயாராக இருக்கின்றார்கள். இவ்வாறு பல சாட்சியங்கள் இருக்கின்றன. மணியந்தோட்டம் மனித புதைகுழியினுடைய சாட்சிகளும் மிகவும் தெளிவாக இருக்கின்றன. அந்த இடத்தை அடையாளம் காட்டக்கூடிய சாட்சியங்களும் தற்பொழுது கிடைத்திருக்கின்றது. இலங்கை இராணுவத்தினுடைய இராணுவ தளபதியாக இருந்த முக்கிய இராணுவ தளபதியாக இருந்து ஓய்வு பெற்று பின்னர் தூதுவராக பணியாற்றிய ஒரு இராணுவ தளபதியும் புங்கங்குளம் இராணுவ முகாமுக்கு 53வது படையணியின் கஜபாகு படையணியினுடைய அரியாலை Nallur ஜால்நகரனுடைய தளபதியாக கடமையாற்றி இருக்கின்றார் என்பது தற்போது கிடைத்திருக்கின்ற சான்று. இவற்றை எல்லாம் நாங்கள் ஆவணப்படுத்த வேண்டும். அதற்காகத்தான் இன்று இந்த நிகழ்வை நாங்கள் ஒழுங்கமைத்திருக்கின்றோம். ஆவணப்படுத்தி கிரிசாந்தியுடைய படுகொலைக்கு மட்டுமல்ல, செம்மணி படுகொலைக்கு மட்டுமல்ல, இங்கே இழைக்கப்பட்ட அனைத்து படுகொலைக்குமான அது மண்டதீவு வரை அது நீளுகின்றது. மண்டதீவில் கூட 58 பொதுமக்கள் கைது செய்யப்பட்டு அல்லப்பட்டி மண்டதீவு ஊடாக யாழ்ப்பாண கோட்டையை கைப்பற்றுவதற்காக மனித கேடயமாக பயன்படுத்தி இராணுவத்தின் போர் அரங்கின் முற்பகுதியில் மக்களை 3 நாள் உணவில்லாமல் கொண்டு சென்ற சாட்சியமும் இருக்கின்றன. ஆனால் இவையும் இலங்கையினுடைய உள்ளக நீதி பொறிமுறைக்கு சாட்சி வழங்க தயாராக இல்லை. எனவேதான் நாங்கள் ஒரு சர்வதேச நீதி பொறிமுறையை கோருகிறோம். அது கிடைக்கின்ற போது அதற்கான சாட்சிகளை இவர்கள் மறைந்தாலும் ஆவண ரீதியாக நாங்கள் அதனை கையளிப்போம் என்று இந்த இடத்தில் கிரிசாந்தி அவர்களுக்கு நான் இதை கூறிக்கொண்டு, நிச்சயமாக இந்த நீதி கிடைக்கின்ற போதுதான் எங்களுடைய கிரிசாந்தி அக்காவுடைய ஆத்மா சாந்தி அடையும்.